ஹலோ நண்பர்களே, Sahiveera Novels YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எழுத்தாளர் sahiveera அவர்களின் ஒலி புத்தகத்தை வாசிக்கும் நான் உங்கள் ஆர்ஜே ராஜேஷ். இன்று நீங்கள் கேட்கப் போகும் சிறுகதை பொன்னியின் இரவு. தொடர்ந்து என்னுடைய குரலில் இது போன்ற கதைகளை கேட்க Sahiveera Novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களது ஆதரவை தெரிவியுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பொன்னியின் இரவு. ராஜம்மாள் வாரிசுகள் நால்வரும் அந்த ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட 5 வருடங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுதுதான் வருகிறார்கள். அதுவும் ராஜம்மாளின் கணவருக்கு உடல்நிலை மோசமானதால் வருகிறார்கள். சோலையூர் கிராமத்தில் ராஜம்மாள் குடும்பம் மிக பெரியது. காடு வயல் என விவசாயத்தை சார்ந்த குடும்பம் அது. நிறைய விளை நிலங்களை இவர்கள் குடும்பம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவினார்கள். இது அந்த குடும்ப வாரிசுகள் யாருக்கும் பிடிக்காமல் இருந்தது. ராஜம்மாள் அவர் கணவர் தங்கவேலுவும் சொத்தை பிரித்து கொடுத்து விட்டார். 4 வாரிசுகளுக்கு பிரிக்க வேண்டிய சொத்து 5ஆக பிரிக்கப்பட்டது. கடைசி பங்காக அவர்கள் பூர்வீக வீடும் 2 ஏக்கர் நிலத்தையும் பிரித்து வைத்தார். கடைசி பங்கு யாருக்கு என அனைவரும் குழம்பி நிற்க, தங்கம் என்ற குரலுடன் ஒருவள் அவ்வீட்டிற்குள் ஓடி வந்தாள். அவள் அந்த வீட்டில் வளர்ந்த வேலைக்கார பெண் பொன்னி. வந்தவள் ராஜம்மாளையும் தங்கவேலுவையும் வழக்கம் போல வம்பிழுத்து விட்டு சென்றாள். அந்த கடைசி பங்கு யாருக்கு என அங்கே இருப்பவர்களுக்கு புரிந்து போயிற்று. இவர்கள் படிப்பிற்காக வேலைக்காக பெற்றோரை விட்டுவிட்டு சென்றதும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது இந்த பொன்னிதான். அளவற்ற பாசத்தையும் பண்பையும் கொண்டவள். அன்று அவள் அவர்களிடம் சண்டையிட்டு சொத்தை பொன்னிக்கு ஒரு பங்கு எழுதி வைத்ததோடு நல்ல மாப்பிள்ளை பார்த்து திருமணத்திற்கும் ஏற்பாடு செய்தார் ராஜம். இவை எதுவும் பிடிக்காமல் கிளம்பிச் சென்றது அந்த குடும்பம். அதன் பிறகு எந்தவித தொடர்பும் இல்லாமல் போனது. காரணம், ராஜம் தங்களைப் போல தம் பிள்ளைகளும் இருப்பர் என எண்ணி இருக்க அவர்கள் சொத்திற்காக பொன்னியின் பிறப்பையும் தங்கவேலுவின் ஒழுக்கத்தையும் தரைக்குறவாக பேசிவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த ஊரின் எல்லையை கடந்து ஊருக்குள் நடக்கத் தொடங்கினார்கள். வழியில் அனைவரும் இவர்களை மரியாதை கலந்த பயப்பார்வை பார்த்தார்கள். அநேக நபர்கள் இவர்களை அடையாளம் தெரியாமல் வெற்று பார்வை பார்த்து வைத்தார்கள். அவர்களோ பெரிய வீட்டிற்குள் நுழைந்தார்கள். வீடு நன்றாக சுத்தமாக இருந்தது. ஆனால் ஆட்கள் தான் யாரும் இல்லை. இவர்கள் குரல் கொடுக்க, உள்ளிருந்து ஒரு இருமல் சத்தமும் கொலுசொலியும் ஒரு சேர கேட்டது. கதவை திறந்து கொண்டு ராஜம் வந்தார். வயது முதிர்ச்சியால் அவர் கண்களை சுருக்கி தனது மூக்கு கண்ணாடியை சரி செய்தவர் எதிரில் நின்றிருந்த தன் வாரிசுகளை ஆசை தீர பார்த்தார். பலவித நல விசாரிகளுக்கு பின் அனைவரும் உணவுண்டனர். ராஜம்தான் அனைவருக்கும் பரிமாறினாள். பின்பு பயண களைப்பு தீர அனைவரும் ஓய்வெடுத்துவிட்டு தங்கவேலுவை பார்க்க வேண்டும் என்று கூறினர். ராஜம்மாளும் அவர்களை அழைத்து கொண்டு தங்கவேலுவை பார்க்கச் சென்றார். தங்கவேலு ஆளே மாறிப்போயிருந்தார். உயிருள்ள எலும்புக்கூடாக இருந்தார். 4 மகன்களும் அவரை பார்த்து பேச முயற்சி செய்ய ராஜம்மாள் தடுத்து விட்டார். தங்கவேலுவும் இவர்களிடம் ஏதோ கூற வர இவர்களுக்கு அது புரியவே இல்லை. தங்கவேலு சிரமப்பட்டு கையை தூக்கி அங்கிருந்த புகைப்படத்தை காட்டினார். அதில் தாவணி அணிந்திருந்த பொன்னி அழகாக சிரித்து கொண்டிருந்தாள். நால்வரும் அதை பார்த்து கோபத்துடன், என்னப்பா உங்களுக்கு சாவும் தருவாயில் கூட அவள் நினைவுதானா? உங்களை பார்க்க அவ்வளவு நெருக்கடியை தாண்டி வந்திருக்கோம் என்று அவர்கள் கோபம் கொண்டு அறையை விட்டு வெளியேறினார்கள். ராஜம்மாள் தங்கவேலுவை முறைத்து விட்டு சென்றார். அம்மா, இன்னும் இவர் திருந்தலையா? அது இல்லப்பா, அவர் உங்க மக மகள்களை பார்க்க வேண்டும் என ஆசைப்பட்டு பொன்னியின் போட்டோவை காட்டிவிட்டார். அப்படியா? அவர்களுக்கு இங்கு வர விருப்பம் இல்லை. சரிம்மா, நாங்க கிளம்பவா? இப்பொழுதே பொழுது சாய்ந்து விட்டது. சாமி, இன்னைக்கு இரவு தங்கிட்டு போங்கப்பா, பொழுது சாய போகுது. ராஜம்மாள் எவ்வளவு வற்புறுத்தியும் அவர்கள் கிளம்பிவிட்டார்கள். ஊர் எல்லையை தாண்டும் நேரம் கனமான மழை பிடித்து கொண்டது. அவர்கள் வண்டி போகும் பாதையில் ஏதோ ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். இவர்கள் ஹாரன் அடிக்க அவள் நகரவே இல்லை. அந்த குறுகிய பாதையில் செல்ல முடியாமல் நால்வரும் கடுப்பாகி, ஏய் யாருமா அது என்றவர்கள் அருகில் செல்ல அங்கு அமர்ந்திருந்த பெண் அசையவே இல்லை. நால்வரும் அருகில் செல்ல அவளது முகத்தை பார்த்து அதிர்ந்தவர்கள் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஊருக்குள் ஓடினார்கள்.
பகலில் இருந்தது போல அல்லாமல் ஊரே வெறிச்சோடி இருந்தது. எங்கும் இருள் ஆட்சி செய்ய அனைத்து வீடுகளும் கதவடைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் தட்டியும் எந்த பயனும் இல்லை. எவரும் வரவில்லை. எந்த சத்தமும் இல்லை. ஊரே ஏதோ மாய உலகில் இருப்பது போல அப்படி ஒரு நிசப்தம். நால்வர் குரல்கள் மட்டுமே ஒலிக்க அவர்களுக்கே பயம் இதயத்தை கவ்வியது. ஒரே மயான அமைதி. அங்கிருந்த ஓரிரண்டு விளக்குகளும் அணைந்து போக நால்வரும் பயத்தில் இதயம் வெடித்துவிடும் அளவிற்கு வேர்த்திருந்தனர். திடீரென அந்த பகுதியில் வெளிச்சம் ஏதோ தெரிய அதை உற்று நோக்கி அது அவர்கள் வீடு என தெரிய அதை நோக்கி ஓட்டம் எடுத்தனர். வீட்டிற்கு செல்லும் வழியில் அவர்களுக்கு அன்றைய இரவு ஞாபகம் வந்தது. சொத்திற்காக சண்டையிட்டு அவர்கள் ஊருக்கு கிளம்பி சென்று விட்டார்கள். பொன்னியின் திருமண நாளுக்கு முதல் நாள் அவளின் பரிசம் முடிந்ததும் அவள் கிணற்றடியில் அமர்ந்து தனது பிறைநிலவு முகத்தை நீரில் பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென ஆள் அரவம் கேட்டு திரும்ப இந்த 4 பேரும் அவளை வன்மத்துடன் பார்த்து நெருங்கினர். அண்ணா என அவள் எழுந்து கொள்ள அவர்களில் ஒருவன் அங்கிருந்த மண்வெட்டியை எடுத்து அவளை அடிக்க பேதையவள் முகம் தன் சதைகளை பீய்த்து அதன் குருதியை வெளியிட்டது. அவள் இருமிக் கொண்டு ஏதோ கூற வர அவள் பின்மண்டையில் ஒருவன் அந்த மண்வெட்டியை கொண்டு அடிக்க அவள் துடிதுடித்தாள். வேலைக்கார நாய, உன் வம்சம் என் வீட்டில் வளரணுமோ? உன் அம்மா உன்னை எங்க அப்பனுக்கு தான் பெத்தான்னு எங்களுக்கு தெரிஞ்சதும் எவ்வளவு அருவருப்பா இருந்தது தெரியுமா? எங்க அம்மாவுக்கு இது தெரியாம உன்னை வளர்த்துருக்காங்க. செத்து ஒளிடி. உனக்கு வீட்டோட மாப்பிள்ள, எங்க வீடெல்லாம் உனக்கு வேணுமா என அடித்து அவளை தூக்கி வைக்கோல் போரோடு சேர்த்து தீ வைத்தனர். மணப்பெண்ணை காணோம் என்று செய்தி பரவ ஊர் மக்களோ அவள் நகையோடு ஓடிவிட்டதாக கதை கட்டிவிட்டனர். ராஜம் வேலு இருவரும் இடிந்து போனார்கள். மகன்கள் வந்தது சென்றது என எதுவும் அவர்களுக்கு தெரியவில்லை. ஓடிக்கொண்டிருந்த நால்வரும் நிகழ்காலத்திற்கு வந்து வீட்டுக்கதவை தட்ட ராஜம் வந்து திறந்தார். திறந்தவர் வாங்க வாங்க என வரவேற்று அமர வைத்தார். நால்வரும் திக்கி திணற, ஏன்பா என்னாச்சு, ஏன் இப்படி வேர்த்திருக்கு என கேட்கவும் கரண்ட் போய் ஏற்றி வைத்து இருந்த விளக்குகள் அணைந்தது. அச்சோ கண்ணா, அடுப்படியில தீப்பெட்டி இருக்கு, போய் எடுத்துட்டு வாங்கப்பா. ஐயோ அம்மா, நிலைமை புரியாம ஏம்மா என்ற நால்வரும் பயத்துடன் அடுப்பறையை நோக்கி சென்றனர். அங்கு ஏதோ சத்தம் கேட்டது. யாரோ அம்மி அரைத்து கொண்டிருக்கும் சத்தம்.
மா, யாரும்மா அங்க அம்மி அரைக்கிறது என்று அவர் குரல் கொடுக்க, அது கரண்ட்டு போச்சுல, அதான் சட்னி அரைக்கிறா என்றார் மர்ம புன்னகையுடன். அவர்கள் அது யாரென கையில் விளக்கை எடுத்துக்கொண்டு பார்க்க, அங்கு ஒரு காலை நீட்டிக்கொண்டு கல்யாண கோலத்துடன் முகம் கொள்ள வெக்கத்துடன் அம்மை அரைத்துக் கொண்டிருந்தாள் பொன்னி. நால்வரும் அதிர்ந்து திரும்ப ராஜம் அனைத்து கதவுகளையும் அடைத்துவிட்டு வெற்றிலை பாக்கை இடித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் திரும்ப அழுகிய முகத்துடன் கோரமாக பொன்னி இவர்களை நோக்கி வந்தாள். அவள் கையில் அதே மண்வெட்டி. அவர்கள் நால்வரையும் சரமாரியாக தாக்க நால்வரும் வலியில் துடித்தனர். ராஜம் கண்முன்னே நால்வரும் குருதி வழிய கீழே சரிய ராஜம் கண்களில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. மாறாக அறையில் இருந்த தங்கவேலு மகன்களை சத்தத்தை கேட்டு துடித்தார். நான் பொன்னியின் அம்மாவிற்கு செய்த துரோகத்திற்கு என் குடும்பத்திற்கே சாபம் கிடைத்துவிட்டது என அழுதவர் தன் உயிரை விட்டு விண்ணுலகம் அடைந்தார். நால்வரது உயிரும் குற்றுயிரும் குலயுயிருமாக கிடக்க ராஜம் பேசத் தொடங்கினார். உன் அப்பா செஞ்ச பாவத்துக்கு பொன்னி என்ன பாவம் செஞ்சா? அவ ஆசைப்பட்டது ஒரு சராசரி வாழ்க்கை, அவளை வீணா கொன்னுட்டீங்களே என்றவர் நால்வரையும் தீ வைத்து நடு வீட்டில் எரித்தார். பின்பு அவர் கணவரின் அறைக்கு சென்று அவரை பார்த்து கண்ணீர் விட்டவர் நொடிப்பொழுதில் தன் இன்னுயிரை நீத்தார். பொன்னியின் ஆன்மா ராஜத்திற்கு அருகில் நின்று அழுது கொண்டிருந்தது. அவள் திரும்பி ஒரு பார்வையிட அந்த வீடு மொத்தமும் எரிந்து சாம்பலாகியது. பொன்னியின் இரவு கதை முடிவுற்றது. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த கதை பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். sahiveera அவர்களின் அடுத்தடுத்த ஆடியோ நாவல்களை கேட்க sahiveera novels YouTube சேனலுடன் தொடர்ந்து இணைந்திடுங்கள். கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மீண்டும் அடுத்த ஆடியோ நாவலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Rajesh. Thank you friends. மீண்டும் அடுத்த நாவலில் சந்திப்போம்.